புலி வேட்டையாடுறத என்னைக்காவது உன்னிப்பாக கவனித்து பார்த்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட அது ஒரு தவம் மாதிரி. அதோட இரை கண்ணில் பட்ட உடனேயே அந்த தவம் ஆரம்பிக்கும். முதல்ல பதுங்கும், பாயாது. பதுங்கிக்கிட்டே இலக்கை நோக்கி, இரையை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருக்கும். எந்த சத்தமும் கொடுக்காது. இரைக்கு சந்தேகமே வராதபடி பதுங்கிக்கிட்டே முன்னேறும். இதுதான் சரியான நேரம் தெரிஞ்ச உடனேயே, இப்போ நம்மளால இரையை பிடிச்சிட முடியுன்ற நம்பிக்கை வந்த உடனேயே ஒரே பாய்ச்சல்ல இரையை பிடிச்சிடும். இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஃபோக்கஸ், கவனம். இரையை பார்த்த நொடியிலிருந்து ஒரே பாய்ச்சல்ல தாவி பிடிக்கிற வரைக்கும் புலியின் பார்வை வேற எங்கேயுமே போகாது. இலக்கின் மேல இருக்கிற கண்ணு எங்கேயும் திரும்பாது. வேட்டையாடணும் அப்படிங்கிற ஒற்றை இலக்கு மட்டும்தான் அதோட சிந்தனையில இருக்கும். திரும்ப இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, கிடைச்ச இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஒற்றை எண்ணம் மட்டும்தான் புலியோட பசியை தீர்க்கும். இதை இப்பவே செஞ்சாகணும் அப்படிங்கிற கவனக்கூர்மை தான் புலியோட வெற்றியின் ரகசியம். நீங்க எப்படி?